அபி, என்ன இது, வார்த்தையே வரமாட்டேங்குது.
என்ன ஏதாவது சொல்லணுமா என்ன? நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆண்டாள் அத்தை அங்க ரூம்ல அலங்காரம் பண்ணி வச்சிருந்ததை பார்த்து பயந்துட்டீங்க தானே? நல்ல வேளை இங்க கிளம்பி வந்துட்டோம் தானே சொல்ல வரீங்க? எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தீங்களா? ஏன்னா நானும் அதே தான் நினைச்சேன். என்ன இருந்தாலும் அப்படிலாம் அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிற ரூம்ல இருக்கிறது ஒரு மாதிரி அனீசியா இருக்கும்ல. ம்
இவ என்ன நம்ம மனசுல இருக்கிறத சொல்ல விட மாட்டா போல இருக்கே. நாம ஒன்று சொல்ல வரோம், இவ ஆப்போசிட்டா ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கா. ம்
நமக்குள்ள என்ன நடக்குதுன்னு நமக்கு தானே தெரியும், அவங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல. நம்மள இப்படியெல்லாம் பண்ணி லாக் பண்ணிட்டா நம்ம நிரந்தரமா சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருவோம்னு நினைச்சிருப்பாங்க போல. அதனாலதான் ஆண்டாள் அத்தை இந்த மாதிரி லூசுத்தனமா செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் அங்க இருந்திருந்தா மறுபடியும் நாம சண்டை தான் போட்டிருப்போம். பொங்கல் அதுவுமா அவங்களுக்கும் அது சங்கடமா முடிஞ்சிருக்கும். எப்படியோ ஒரு வழியா உங்க சித்தி புண்ணியத்துல எஸ்கேப் ஆகி வந்துட்டோம். என்ன ராகவ், நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீங்க இப்படி முழிச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல அபி, எனக்கு
ஓ, தூக்கம் வருதா? நீங்க இன்னும் பிபி டேப்லெட் போடவே இல்லைல்ல? இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
இவகிட்ட எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியலையே. விக்னேஷ் கல்யாணத்துக்கு அபி சம்மதம் சொன்ன டைம்லயே இவளை நாம ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி ஃபீல் பண்ணோன்னு டக்குன்னு சொல்லிடலாமா?